ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் பார்க்க இருப்பது 2025ஆம் ஆண்டின் முதல் மாதமான january மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வருடம் பிறக்கும் பொழுது கன்னிகா லக்னம் மகர ராசியில் பிறக்கின்றார். லக்னத்தையும் ராசியும் 9இலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்க்கின்றார். இது வருட பலனுக்குத்தான் இருந்தாலும் முதல் மாதமான january மாதத்திற்கும் இது பொருந்தும் என்பதால் இந்த விளக்கத்தை தருகின்றோம். 9இல் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னத்தையும் ராசியும் பார்க்கின்றார். 6இலே சனியும் 7இலே ராகு கேதும் 2 9 கூடிய சுக்கிரனும் லக்னாதிபதி 3இலே இருக்கின்றார். ஆக 9இல் இருக்கக்கூடிய குரு பகவான் லக்னநாதனையும் புதனையும் ராசியையும் பார்ப்பது மிக மிக விசேஷம். ராகு கேது 1இலும் 7இலும் இருக்கின்றார். 11இலே செவ்வாய் நீசபங்கமாக இருக்கின்றார். இந்த வகையில்தான் 2025ஆம் ஆண்டே பிறக்கிறது. ஆனால் முதல் மாதமான 2025ஆம் ஆண்டினுடைய பலனை நாம் ஏற்கனவே பார்த்து விட்டோம் என்பதால் january மாதத்தினுடைய முதல் மாதத்தினுடைய பலன்கள் இந்த கிரக சஞ்சாரத்தில் தான் பிறக்கிறது. இப்பொழுது ஒவ்வொரு ராசிக்கும் எப்படிப்பட்ட பலன்கள் இந்த மாதம் இருக்கப் போகிறது என்பதை நாம் பார்ப்போம். கடகராசிக்கு 2025ஆம் ஆண்டின் முதல் மாதமான january மாத பலன்களை நாம் பார்க்க இருக்கிறோம். இந்த வருடத்தில் மார்ச் மாதம் உங்களுக்கு அஷ்டம சனி நீங்கி இருக்கிறது. அதற்குண்டான நல்ல பலன்கள் இந்த january மாதத்திலே நிச்சயமாக தெரிய ஆரம்பிக்கும். அதற்குண்டான ஒளி பிரகாசமாக உங்களுடைய வாழ்க்கையில் தெரிய ஆரம்பிக்கும். அதை நீங்கள் சரியான முறையில் பயன்படுத்தி கொள்ளலாம். மாத ஆரம்பத்திலே 21ஆம் தேதி வரை உங்களுடைய ராசியிலே 5 10 கூடிய செவ்வாய் நீசபங்கமாக இருப்பார். 4ஆம் தேதி அன்று 5இலே இருக்கக்கூடிய புதன் 6இலும், பிறகு 24ஆம் தேதி அன்று அவர் 7இலும் இருப்பார். 6இலே இருக்கக்கூடிய சூரிய பகவான் 14ஆம் தேதி அன்று 7இலே செல்வார். 7இலே செல்லக்கூடிய சூரியனும் புதனையும் குரு பகவான் 11இலிருந்து பார்வை செய்வார். அது மட்டும் இல்லாமல் 14ஆம் தேதி வரக்கூடிய சூரியன் ராசியிலே இருக்கக்கூடிய செவ்வாய் பார்க்கக்கூடிய அமைப்பிற்கும், 8இலே இருக்கக்கூடிய சுக்கிர பகவான் மாத கடைசியில் 28ஆம் தேதி 9இலே சென்று உச்சமடைவார். இதுதான் இந்த மாதத்தினுடைய கிரக சஞ்சாரமும் மாற்றங்களும். இதன் மூலமாக இந்த கடகராசிக்காரர்களுக்கு இந்த january மாதத்தினுடைய பலன்கள் எப்படி இருக்கிறது என்பதை பார்ப்போம். முதலில் கடகராசிக்கு முதலில் சொன்னது போல மிக விரைவாக அஷ்டம சனி நீங்க இருக்கிறது. அதுவும் january மாதமே உங்களுக்கு அதற்குண்டான பூரணமான நல்ல வெளிச்சம் உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதனால் சகல விதமான சௌபாகியங்களும் நன்மைகளும் கடந்த கால தோல்விகளிலிருந்தும் ஏமாற்றங்களிலிருந்தும் முழுமையாக விடுதலை அடையக்கூடிய வாய்ப்புகள் பிரகாசமாக இந்த மாதத்திலே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அதை நீங்கள் பூரணமாக உணர்வீர்கள் என்பது தெளிவு. இந்த மாதத்தில் என்ன உங்களுக்கு பெரிய வரப்பிரசாதம் என்றால் பணம் பல வகையில் வரக்கூடிய வாய்ப்புகள் கட்டாயம் உண்டாகும். அதற்கு அடிப்படை காரணமே ரெண்டாம் வீட்டு அதிபதியை சூரியனை குரு பகவான் பார்ப்பதே அதற்கு முழு முக்கிய காரணம். பெரிய அளவிலே தனப்பிராப்தி கட்டாயம் உண்டாகும். ஆனால் எந்த வகையில் பணம் எவ்வளவு வேகமாக வருகிறதோ அந்த வேகத்தில் உங்களுக்கு ஏற்றாற்போல் செலவுகளும் காத்து கொண்டிருக்கிறது. அதற்கு அடிப்படை காரணம் 21ஆம் தேதிக்கு பிறகு ராசியில் இருக்கக்கூடிய செவ்வாய் நீசம் தெளிந்து வக்கரமாக உங்களுடைய ராசிக்கு 12இலே செல்வார். அதனால் வரவுக்கு மீறிய செலவுகள் இருக்கும். அதுவும் குறிப்பாக அந்த செலவுகள் பிள்ளைகள் வகையில் இருக்கும் என்பதையும் நீங்கள் கவனிக்கத்தக்கது.
இளையவர்களாக இருந்தால் அவர்கள் கல்விக்காகவோ அல்லது வாலிப வயதிலாக இருந்தால் அவர்கள் திருமணம், குழந்தை பாக்கியம், தொழில் போன்ற வகையிலே நிச்சயமாக சுப விரயங்கள் கட்டாயம் காத்திருக்கிறது. ஆனால் உங்களுடைய மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவத்திற்கு கடந்த காலத்தில் ஒரு சில சங்கடங்கள், பலவிதமான சங்கடங்களெல்லாம் வந்தது. அப்படிப்பட்ட சங்கடங்களெல்லாம் இந்த மாதத்திலிருந்து நிச்சயமாக வராது. மிக விரைவிலே அஷ்டம சனி நீங்க இருப்பதினால் மிக பெரிய அளவு ஏற்றமும் முன்னேற்றமும் லாபங்களும் வெற்றிகளும் நிச்சயமாக உங்களை தழுவிக்கொள்ள இருக்கிறது. குறிப்பாக கணவன் மனைவி வகையில் இருந்த சிக்கல்கள், உட்பூசல்கள்லாம் பூரணமாக இந்த மாதமே விலகி ஒருவரை ஒருவர் புரிந்து கொண்டு அன்போடு அரவணைப்போடு இருப்பீர்கள். மாத பிற்பகுதியில் மாத 14ஆம் தேதிக்கு பிறகு திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் உங்களுடைய முயற்சியின் மூலம், உங்களுடைய பெற்றோருடைய முயற்சியால் பூரணமாக திருமண முயற்சி கட்டாயம் வெற்றியடையும். பிள்ளைகளால் சகல விதமான நன்மைகளும் உண்டு. அவர்கள் படிப்புக்காகவோ வேலைக்காகவோ தொழிலுக்காகவோ வெளியூர்களுக்கோ வெளிநாடுகளுக்கோ நிச்சயமாக செல்வார்கள். அவர்கள் மூலமாக உங்களுக்கு கடன்களும் ஏற்படும். அந்த கடனை நீங்கள் நிச்சயமாக சுப கடன்களாக கட்டாயம் ஏற்றுக்கொள்ளலாம். இந்த மாதம் தந்தையால் உங்களுக்கு மிகப்பெரிய ஆதாயமும் லாபங்களும் கட்டாயம் உண்டு. பிதுர்ராஜ சொத்துக்கள் பலருக்கு கிடைப்பதற்கு வாய்ப்புகள் உண்டாகும். அது இல்லாதவர்கள் தந்தை ஸ்தானத்தில் உள்ளவர்கள் மூலமாகவும் உங்களுடைய குலதெய்வத்தின் அருளாலும் மிகப்பெரிய வரப்பிரசாதமாக உங்கள் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். பலருக்கு புதிய வகையில் சொத்துக்களோ அல்லது பணங்களோ வருவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது என்பது தெளிவு. அதற்கு அடிப்படை காரணம் ஒன்பதிலே சுக்கிரன் உச்சமாவதும் சூரியனை குரு பகவான் பார்ப்பதுமே அதற்கு முக்கியமான காரணமாக அமைகின்றது. அப்படிப்பட்டவர்கள் முன்னோர்கள் மூலமாக சொத்துக்கள் வந்தால் அதை நிதானமாக விற்று பணமாகவோ அல்லது அந்த சொற்றை பலப்படுத்தி ஸ்திரப்படுத்தி கொள்ளக்கூடிய முயற்சிகளில் நீங்கள் கட்டாயம் இறங்க வேண்டும். ஏனோ தோனோ என்று பணம் வந்து செலவு செய்துவிட்டால் அஷ்டம சனி போகக்கூடிய காலத்திலே மிக பெரிய அளவில் சொத்து சுகங்களை பலருக்கு தருவதற்கு வாய்ப்பு உள்ளது. அது சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். ஏனோ தோனோ என்று செலவு செய்துவிட்டால் இப்படிப்பட்ட வாய்ப்புகள் மீண்டும் உங்களுக்கு வராது என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். அதே வேளையில் கணவன் வகையிலையோ மனைவி வகையிலையோ ஒரு சிலருக்கு அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கிறது. அது அவரவர் சொந்த ஜாதகத்தை பொறுத்தும் ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கும் ஏற்றாற்போல் அமையக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். இளைய சகோதர சகோதரியிடத்தில் நீங்கள் ஆரம்பத்திலே அவருடைய முழு ஒத்துழைப்பு உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். அவர்களால் பலவிதமான நன்மைகள் உண்டு. விஐபிகளுடைய தொடர்பும் உண்டு. உங்களுக்கு ஏற்படக்கூடிய பயணங்கள் இந்த மாதத்தில் எல்லாமே வெற்றி பயணங்களாகவும் கட்டாயம் அமையும். புதிய நண்பர்கள் வருவார்கள். விஐபி தொடர்புகளால் பலவிதமான சௌரியங்களும் பலவிதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். அதை நீங்கள் கட்டாயம் அந்த விஷயத்தினை அப்படிப்பட்ட வாய்ப்புகளை நீங்கள் சரியான முறையில் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ள வேண்டும். குறிப்பாக முதலில் சொன்னது போல பிள்ளைகளால் எல்லா விதமான நன்மைகளும் நல்ல விஷயங்களும் நடக்க இருக்கிறது. மாத பிற்பகுதியில் அவர்கள் மூலமாக சுபகாரியங்கள் கட்டாயம் இருக்கிறது என்பது தெளிவு. ஒரு சிலருக்கு தசாபுத்திகள் சரியில்லை என்றால் பிள்ளைகள் மூலமாக சங்கடங்கள், அசிங்கம், அவமானம், ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகள் வரலாம். தசாபுத்தி சாதகமாக இருப்பவர்களுக்கு அத்தனையும் நல்ல விஷயங்களாகவும் சுபகாரியங்களாகவும் மனதிற்கு இனிய விஷயங்களாகவும் கட்டாயம் அமையும் என்பது தெளிவு. படிக்கின்ற மாணவ மாணவிகள் கல்வியில் கூடுதலான கவனத்தை செலுத்த வேண்டும். இல்லையென்றால் கவனச்சிதறல்கள் ஏற்படும் என்பதையும் நீங்கள் நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டும். அதேபோல் அறிமுகம் இல்லாத நபர்களிடத்தில் நீங்கள் அதிகமாக ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் இந்த மாதம் நிச்சயமாக பழகக்கூடாது. அதனால் தேவையற்ற சிக்கல்கள் எதிர்காலத்தில் வரும் என்பதையும் கவனத்தில் கொள்ள வேண்டும். பெரியவர்கள் பிள்ளைகளை நிச்சயமாக கவனிக்க வேண்டும்.
அதே வேளையில் தொழிலதிபர்களுக்கு தனது தொழிலில் மிக மிக கவனமாக இருக்க வேண்டிய கடைசி காலகட்டம் அஷ்டம் சனியினுடைய கடைசி காலகட்டம் என்பதோடு மட்டுமில்லாமல் 10ஆம் வீட்டு அதிபதியும் மாத கடைசியில் 12க்கு செல்வதனால் நிச்சயமாக தொழில் எங்கேயோ ஒரு இடத்தில் உங்களுக்கு தெரியாமலே தவறுகள் நடக்கும். அந்த தவறுகள் மூலமாக மிக பெரிய சங்கடங்களும் உங்கள் பேர் கெடக்கூடிய வாய்ப்புகளும் உண்டாகும் என்பதால் மிக மிக கவனமாக இருக்க வேண்டும். சிறு வியாபாரிகள் முதல் மிக பெரிய வியாபாரிகள் முதல் எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய காலகட்டமாக அமையும். அதுவும் குறிப்பாக மாத பிற்பகுதியில் என்பதை நீங்கள் நிச்சயமாக நினைவில் வைத்துக் கொள்ள வேண்டிய விஷயங்களாகும். அதே வேளையில் பிற்பகுதியில் தான் இளைய சகோதரர்கள் மூலமாக ஒரு சில சங்கடங்களோ அல்லது வீண் விரோதங்களோ அல்லது அவர்கள் மூலமாக செலவுகளோ வரலாம். அந்த விஷயத்தை நீங்கள் விட்டு கொடுத்து செல்ல வேண்டும். கூடுமான அளவுக்கு இந்த மாத பிற்பகுதி நீங்கள் குலதெய்வம் கோயிலுக்கு சென்று வந்தால் கடைசி கட்டத்தில் அஷ்டம சனியில் இருப்பவர்களால் மிகப்பெரிய சங்கடங்களோ பாதிப்புகளோ கட்டாயம் வராது என்பது தெளிவு. தந்தையால் முதலில் சொன்னது போல மிகப்பெரிய யோகங்களும் லாபங்களும் கட்டாயம் காத்திருக்கிறது. அது சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். புனித ஸ்தலங்களுக்கு சென்று நீராடக்கூடிய வாய்ப்பும் தெய்வ தரிசனமும் கிடைக்கும். அவர்களும் சரியான முறையில் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஜீவ சமாதிகளுக்கு இந்த காலகட்டத்தில் சென்று நீங்கள் தரிசனம் செய்வது என்பது சகல விதமான நன்மைகளும் யோகமும் கட்டாயம் உண்டாகும். குறிப்பாக 9இலே ராகு பகவான் இருக்கிறார். அவருடன் மாத கடைசியிலே சுக்கிரன் சேருவதனால் ஜீவ சமாதிகளுக்கு சென்று தெய்வ வழிபாடு செய்வது மிகப்பெரிய வரப்பிரசாதமாக உங்களுக்கு வாழ்க்கைக்கு அமையும் என்பது தெளிவு. ஆக ஒட்டுமொத்தமாக பார்த்தால் வரவு மூலம் அதிகம் இந்த மாதம் january மாதம் கடகராசிக்காரர்களுக்கு வரவும் அதிகமாக இருக்கும், செலவுகளும் அதிகமாக இருக்கும். பிள்ளைகள் வகையில் நிச்சயமாக 100% பலவிதமான நன்மைகளும் உண்டு. எந்த அளவுக்கு நன்மைகள் உண்டோ அந்த அளவுக்கு சுப விரயங்களும் உண்டு. சொந்த ஜாதகத்தில் 5ஆம் வீட்டிற்கு 6, 8, 12 தசாபுத்தி நடப்பவர்களுக்கு பிள்ளைகள் மூலமாக சங்கடங்களும் வீண் விரயங்களும் ஒரு சிலருக்கு வைத்திய செலவுகளாம் வரலாம் என்பதையும் நீங்கள் இருவேறு பலன்களாக இந்த january மாத பலன்களை எடுத்துக்கொள்ளலாம். சாதகமாக இருப்பவர்களுக்கு சுபமான பலன்களும் இல்லாதவர்களுக்கு தேவையற்ற வீண் விரய செலவுகளும் ஆகும் என்பது தெளிவு. தொழிலதிபர்கள் சரி, வேலையில் இருப்பவரும் சரி, மிக மிக கவனமாக பணியாற்றக்கூடிய காலகட்டமாக குறிப்பாக மாத பிற்பகுதியில் 21ஆம் தேதிக்கு பிறகு அமையும் என்பதை கவனத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். அரசாங்க ஊழியர்களாக இருந்தாலும் தனியார் நிறுவனங்கள் இருப்பவர்களாகவும் கண்ணும் கருத்துமாக உங்கள் கடமைகளை செய்ய வேண்டும். இல்லை என்றால் யாரோ செய்த தவறுகளுக்காக நீங்கள் ஆளாகி விடுவீர்கள் என்பதை கவனத்தில் கொண்டு உங்கள் கடமையில் கண்ணும் கருத்துமாக தர்மமாக உங்களுடைய பணியில் இருக்க வேண்டும். இல்லை என்றால் சங்கடங்கள் வந்து சங்கடத்தில் மாட்டிக்கொள்வீர்கள் என்பது தெளிவு. மற்றபடியாக பண விஷயத்திலும் உங்களுடைய மதிப்பு மரியாதை விஷயத்திலும் உங்களுடைய பிள்ளைகள் வகையிலும் கணவன் மனைவி வகையிலும் யோகங்களும் லாபங்களும் கட்டாயம் காத்திருக்கிறது. புதியவருடைய தொடர்பும் விஐபியுடைய தொடர்பும் முதலிலே சொன்னது போல கட்டாயம் கிடைக்கும். அதை வைத்துக்கொண்டு பெரிய அளவிலே முன்னேற்றத்திற்கு உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் தயார் செய்து கொள்ளலாம். காரணம், இந்த ஆண்டிலே வரக்கூடிய சனி பயிற்சி அஷ்டம சனி விட இருக்கிறது. குரு ராகு கேது பயிற்சி உங்களுக்கு சாதகமான பயிற்சியாக தான் வர இருக்கிறது. ராகு 8இலே வராரே என்று நீங்கள் நினைக்கலாம். அவருக்கு குரு பார்வை கிடைப்பதனால் அவரும் ராகு கேது பயிற்சியும் உங்களுக்கு சாதகமான பலன்களை தர இருக்கிறார்கள். குறிப்பாக அஷ்டம சனி விலகுவதால் சகல விதமான சங்கடங்களிலிருந்து பூரணமாக நீங்கள் விலகப் போகின்றீர்கள். ஏற்கனவே புனர்பூசம் பூசம் கிட்டத்தட்ட ஆயில்யம் 2 பாதத்தை சேர்ந்தவர்களுக்கு கிட்டத்தட்ட அஷ்டம சனி பிடியிலிருந்து பூரணமாக நீங்கள் விலகிவிட்டீர்கள். இன்னும் 2 பாதத்தில் ஆயிலும் 3ஆம் பாதம் 4ஆம் பாதத்தில் இருப்பவர்கள் மட்டும்தான் விலகவில்லை. அவர்களுக்கும் இந்த மாதத்திலிருந்து ஒளி தெரிய ஆரம்பிக்கும். உங்களுடைய எதிர்காலத்தில் உங்களுடைய கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறக்கூடிய சந்தர்ப்பங்கள் இந்த மாதத்திலிருந்தே உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். சரியான முறையில் திட்டமிட்டு சரியான முறையில் நீங்கள் உழைத்தால் இந்த மாதத்திலிருந்தே மிகப்பெரிய வெற்றியை நோக்கி உங்களுடைய வாழ்க்கை பயணங்கள் செல்ல ஆரம்பிக்கும் என்பது தெளிவு. வாழ்த்துக்கள். இந்த மாதத்திற்குண்டான தெய்வ வழிபாடு: விடியற் காலையில் எழுந்து உங்கள் இல்லங்களிலோ அருகாமையில் உள்ள திருக்கோயிலோ மண்ணாலான 3 நெய் தீபங்கள் ஏற்றி வாருங்கள். திருப்பாவையோ அல்லது திருவெம்பாவையோ காலையில் கட்டாயம் படியுங்கள். அதற்குண்டான பலன்கள் கட்டாயம் கைமேல் கிடைக்கும். முடிந்தவர்கள் உங்கள் இஷ்ட தெய்வம் திருக்கோயிலுக்கும் குலதெய்வம் கோயிலுக்கும் சென்று வரலாம். முதலில் சொன்னது போல திருப்பாவையோ அல்லது திருவெம்பாவையோ படித்தாலே போதுமானது. இந்த january மாதம் முழுமையாக வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இந்த தெய்வ வழிபாட்டினை நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.